வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. உயர்தர பரீட்சார்த்திகளுக்கான அவசர அறிவித்தல். இலங்கை மின்சார சபைக்கு காலக்கெடுவை நிர்ணயித்துள்ள ஆணைக்குழு. வடக்கில் மோசமடையும் இயற்கை சீற்றம் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தங்க விலையில் திடீர் மாற்றம், வாங்கவுள்ளோருக்கு முக்கிய தகவல். நினைவேந்தல் நிகழ்வை தடுத்து நிறுத்த முடியாது, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. பகிரங்க மன்னிப்பு கேட்டார் அர்ஜுனா, தனிப்பட்ட பாதுகாப்பும் கோரினார். தொடர்வன விரிவான செய்திகள். வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருவதுடன் அதன் நகரும் வேகம் மந்தமாக காணப்படுவதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவர் நாதன்னா பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அம்பாறையின் பானமையிலிருந்து தென்கிழக்காக இருநூற்று எண்பத்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அதன் மையம் காணப்படுகிறது. இன்று காலை எட்டு மணியளவில் பானமையிலிருந்து நூற்று நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படும். இன்று மாலை மூன்று மணியளவில் அம்பாறைக்கு மிக அண்மித்து அம்பாறையிலிருந்து எண்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அதன் மையம் காணப்படும். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருபத்தி ஏழாம் திகதி அதிகாலை இரண்டு மணி அளவில் மட்டக்களப்பு நகரில் இருந்து தொன்னூற்று ஒரு கிலோமீட்டரில் காணப்படும். அதன் பின்னர் நண்பகல் ஒரு மணி அளவில் திருகோணமலையில் இருந்து தொன்னூற்று நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படும். பின்னர் இருபத்தி ஏழாம் திகதி மாலை ஆறு மணிக்கு முல்லைத்தீவில் இருந்து கிழக்காக நூற்று ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த புயல் காணப்படும். தற்போதைய நகரும் வேகத்தில் தான் இந்த புயலின் இடவமைவு குறிப்பிட்ட இடங்களில் காணப்படும். நகரும் வேகம் மாற்றமடைந்தால் இடங்களும் மாறும் என்பதை கருத்தில் கொள்க. கரையை கடக்கும் இடம் இன்னமும் தெளிவாகவில்லை. தீர்மானமாக அறிந்ததும் தெரிவிக்கப்படும். ஆனால் இந்த புயல் நகரும் வேகம் குறைந்தால் எமது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஆபத்து நிலை அதிகரிக்கும். பொதுவாக ஒரு புயல் கடலில் அதிகம் நிலை கொண்டால் தன்னை வீரியப்படுத்துகிறது என அர்த்தம். தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு கிடைக்கும் கனமழை இன்னமும் அதிகரிக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சை எழுதும் மாணவர்கள் அருகிலுள்ள பரீட்சை மத்திய நிலையங்களில் பரீட்சைக்கு தோற்ற முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக அனர்த்தங்கள் ஏற்படும் பட்சத்தில் மாத்திரமே இதற்கான வாய்ப்பு வழங்கப்படுவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அனைத்து உயர்தர பரீட்சார்த்திகளையும் தெளிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தமக்கு வழங்கப்பட்டுள்ள பரீட்சை மத்திய நிலையங்கள் தவிர்ந்த வேறு பரீட்சை நிலையங்களில் பரீட்சைக்கு தோற்றுவதாயின் அது குறித்து பரீட்சைகள் திணைக்களத்திற்கு அறிவிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மின்சார சபை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் திகதிக்குள் தனது கட்டண முன்மொழிவை சமர்ப்பிக்குமாறு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு கோரியுள்ளது. அவ்வாறு செய்ய தவறினால் மொத்த வழங்கல் பரிவர்த்தனை செயற்பாட்டு வழிகாட்டுதல்களில் கட்டண திருத்த பிரிவை நடைமுறைப்படுத்துவதற்கு ஆணைக்குழு நிர்பந்திக்கப்படும் என்றும் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி புதிய சமர்ப்பிப்புக்கான காலக்கெடுவை டிசம்பர் ஆறு என நிர்ணயித்து இரண்டு வார கால அவகாசத்தை மின்சார சபைக்கு வழங்கியுள்ளதாக ஆணைக்குழு அறிவித்துள்ளது. முன்னதாக தமது கட்டண முன்மொழிவை தற்போதைக்கு தர முடியாது என்று கூறி மின்சார சபை எதிர்வரும் ஜனவரி வரையில் கால அவகாசத்தை கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மிக பலத்த மழை வீழ்ச்சியும் காற்றும் எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு ஆழமான தாளமுக்கம் வலுவடைந்து நாட்டின் கிழக்கு கரைக்கு மிக அண்மையாக நகரக்கூடிய சாத்தியம் காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேற்குறிப்பிட்ட தொகுதியின் தாக்கம் காரணமாக நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம் மாவட்டத்திலும் சில இடங்களில் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக உயர்வடைந்த தங்க விலை இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. அதன்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து எண்பத்து ஏழாயிரத்து அறுநூற்று முப்பத்து மூன்று ரூபாவாக காணப்படுகிறது. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று தொண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ள அதே போல இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து ஐயாயிரத்து நானூற்று எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து மூவாயிரத்து எண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல் இருபத்தி ஒரு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று இருபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து ஐநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்காக இருந்தாலும் கிழக்காக இருந்தாலும் தெற்காக இருந்தாலும் மலையகமாக இருந்தாலும் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவு கூறுவதற்குரிய உரிமை உள்ளது. இதற்கு நாம் எந்த விதத்திலும் இடையூறு ஏற்படுத்தவில்லை. நினைவேந்தல் நிகழ்வை எவரும் தடுத்து நிறுத்த முடியாது. இவ்வாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். தடை செய்யப்பட்ட தமது பிள்ளைகளை, உறவுகளை அவர்களின் சொந்தங்கள் நினைவு கோரும் போது அவர்கள் பயங்கரவாதிகளை நினைவு கூறுகின்றனர் என காட்டவும் முற்படக்கூடாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். எனினும் விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பாகும். அந்த அமைப்பின் லட்சணை படங்களை பயன்படுத்தி மாவீரர் தின நிகழ்வை நடத்த இடமளிக்க முடியாது என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஊடகங்களிடம் தெரிவித்தார். இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வின் போது தனது செயற்பாடுகள் காரணமாக தனக்கு ஏற்பட்ட பின்னடைவை அடுத்து புதிதாக தெரிவு செய்யப்பட்ட யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ராமநாதன் அர்ஜுனா தனிப்பட்ட பாதுகாப்பை கோரியுள்ளார். அத்தோடு எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனத்தில் அமர்ந்த ராமநாதன் அர்ஜுனா நடந்த சம்பவத்திற்கும் மன்னிப்பு கோரியுள்ளார். கடந்த வாரம் நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வின் போது அர்ஜுனா ராமநாதன் பாரம்பரியமாக எதிர்க்கட்சித் தலைவருக்கு ஒதுக்கப்பட்ட ஆசனத்தில் இருந்து நகர மறுத்துவிட்டார். அதே நேரத்தில் அவர் இனவாத அறிக்கைகளை வெளியிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நாடாளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வழிகாட்டல் நிகழ்வில் கலந்து கொண்ட ராமநாதன் அர்ஜுனா இந்த சம்பவத்தினால் தாம் கடும் அச்சுறுத்தல்களை எதிர்நோக்கியுள்ளதாக சுட்டிக்காட்டினார். அதனால் நாடாளுமன்ற சிறப்புரிமையின் கீழ் தனக்கு வழங்கப்படும் தேவையான பாதுகாப்பை எவ்வாறு எப்போது ஏற்பாடு செய்ய முடியும் என அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த நாடாளுமன்ற பிரதி செயலாளர் சமிந்த குலரத்ன இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் பொது பாதுகாப்பு அமைச்சிடம் எழுத்து மூல கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் என்றார். இதேவேளை புதிதாக தெரிவு செய்யப்பட்ட யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதனின் அண்மைக்கால நடவடிக்கைகள் தொடர்பில் அவருடன் கலந்துரையாட உள்ளதாக சபையின் சபாநாயகர் அசோக ரன்வெல்ல தெரிவித்துள்ளார். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. உயர்தர பரீட்சார்த்திகளுக்கான அவசர அறிவித்தல். இலங்கை மின்சார சபைக்கு காலக்கெடுவை நிர்ணயித்துள்ள ஆணைக்குழு. வடக்கில் மோசமடையும் இயற்கை சீற்றம் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தங்க விலையில் திடீர் மாற்றம், வாங்கவுள்ளோருக்கு முக்கிய தகவல். நினைவேந்தல் நிகழ்வை தடுத்து நிறுத்த முடியாது, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு. பகிரங்க மன்னிப்பு கேட்டார் அர்ஜுனா, தனிப்பட்ட பாதுகாப்பும் கோரினார். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.